மக்களுக்காக பணியாற்றுவது. இப்போ மக்களுக்கு தொண்டு செய்வதுன்னா என்ன? இனாம் கொடுக்கறதா? நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் வேட்டி சேலை கொடுத்தேன், அது ஒரு தொண்டு. அவங்களுக்கு வந்து நான் வந்து சோறாக்கி போடுறேன், அது ஒரு தொண்டு. அதெல்லாம் சோஷியல் சர்வீஸ். அல்லது வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, டிசேபிள்டு பீப்புளுக்கு நான் எல்லாருக்கும் வந்து ஒரு 3 சக்கர சைக்கிள் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து லீடர்ஷிப்புக்குள்ளே வராது. இது வந்து ஒரு NGO style of working. உங்களால் வந்து சர்வீஸ் பண்ண முடியும். என்ன தோணுன்னா 10 ரூபா செலவு பண்ணி ஒருத்தருக்கு உதவி செய்தோங்கிறதுல ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். பட் அதல்ல சோஷியல் ஒர்க்குங்கிறது. மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. You make awareness among the people about your society, politics.